ஹைரிசி ஹைரிசி பால்வாடிக்கு போயிட்டு வராரு.
கடைக்காரங்க வேல்காரங்கள் அப்படி
ஆ ஆ அப்படி சொல்லி கொடுத்தாங்களா? வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க? வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க?
காட்டுக்காரங்க.
காட்டு காலங்களா? ஆ
நீ நீ என்னை விட்டுட்டு போயிட்ட. சாமி காப்பாத்து, என்னை விட்டுட்டு போயிட்டு நைட்டு வந்து கண்ணை குத்திடு.
யார் கண்ணு? அமைதியா இரு. யார்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம day in my life video தான் பார்க்க போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. என்னடா பன்னெண்டு மணிக்கு மேலே டே இன் my லைஃப்னு நீங்கள் கேட்பீங்க. காலையில் நடந்ததெல்லாம் என்னால் எடுக்க முடியல, இனிமேல் வந்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு நம்ம day in my life video போட்டு அப்படின்றனால ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். video வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாய் ஹரிஸ் இப்போ எங்கே போயிருக்காரு அப்படின்னா பால்வாடி போயிருக்காரு. அவர்னால தான் வந்து நான் காலையிலே காலையிலே வந்து நான் video எடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இவனை கிளப்பி அங்கே கூப்பிட்டு போகக்குள்ளேயும் என்னை போட்டு பாடாப்படுத்துறேன். நான் கிளம்பிட்டேன். கிளம்பி கொண்டு போய் விடுறதுக்காக பத்து மணிக்கெலாம் வந்து விட சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவன் வந்து இந்த ஒரு ஒன் வீக்காக கொண்டு போய் விட்டுக்கிட்டு இருக்கேன். அழுதுகிட்டே தான் நான் வெளியவே நின்றுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து வீட்டுக்கு வந்திருக்கேன். விட்டுட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். அந்த அந்த பால்வாடிக்காரவங்களை அந்த அக்காவை வந்து என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்கள், எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்கள் ஃபோனை காட்டுங்க, உங்கள் ஃபோனில் ஜிஜிஎஸ்ன்னு போட்டிருக்கோம், அந்த நம்பருக்கு ஃபோன் போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அன்றைக்கி காலையிலேயே நான் வரமாட்டேன், அங்கே பால்வாடிக்கெலாம் நான் போக மாட்டேன், அங்கே நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியே கொண்டு போய் விடுறதுக்கான விடுறதுக்காக போயிட்டு திரும்ப வந்து எனக்கு பாத்ரூம் வருது அப்படின்னு சொன்னியான். ரொம்ப நேரமாக பாத்ரூம் வருது வருதுன்னு சொல்லி பொய் சொல்லி பதினொன்னே காலுக்கு போய் தான் விட்டேன் நான். அவங்க திட்டினாங்க, என்னப்பா உன்னை பத்து மணிக்கு வந்து விட சொன்னால் இப்படி வந்து விடுறேன்னு சொல்லி திட்டினாங்க. சரி கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணி பார்த்தேன். அவன் கொஞ்ச நேரம் அழுதியான். அதுக்கப்புறம் அழுகலை. நான் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கு மேலே போய் கூப்பிட்டுக்கறலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு போக கரெக்டாக இருக்கும். அவன் அழுகிறியானா என்னென்னு வேறு தெரியல, மனசு ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. பாவம் ஃபஸ்ட் டைம் இப்படி விட்டுட்டு வந்திருக்கேன். நேற்று கூட ரெண்டு மூணு நாளாக கூட பக்கத்துலேயே அந்த பக்கத்தில் ஏத்தாப்புல ஒரு லைன் மாதிரி இருக்கும், அது பக்கத்தில் தான் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன் அவன் என்ன சரியா அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ விட்டுட்டு வந்தது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸ்கூலுக்குலாம் எப்படி போக போகிறானோ தெரியல. அவன் ஸ்கூலுக்கு போகிறானோ இல்லையோ, எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன செய்கிறது, ஸ்கூலுக்கு போய் பழக்கணுன்றனால விட்டுட்டு வந்திருக்கேன். பார்ப்போம். இந்த மேடம் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பாமல் இங்கே நின்றுட்டு இருக்காங்க.
அத்தனை கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
எங்கள் ஸ்கூலில் எக்ஸாம்லாம் நடந்துட்டுருக்குல, டென்த்து டுவெல்த் டென்த்துக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கனால எங்களுக்கெல்லாம் வந்து ஆஃப் டே தான் வைக்கிறாங்க. போய் ஸ்கூலுக்கு கிளம்பு. எல்லோரும் வெயிலுக்கு, இந்த வெயிலுக்கு யாராவது சுடுதண்ணியில் குளிப்பாங்களா? இந்த பிள்ளை மட்டும் வெயிலுக்கு, இந்த பிள்ளைக்கு மட்டும் வெயில் சுட்டெரிச்சிக்கிட்டு இருக்கு, இந்த பிள்ளை மட்டும் சுடுதண்ணியில் குளிக்குது.
நான் குளிப்பேன்.
ஒரு வினோதமான பிறவியாக இருக்கு. சரி கிளம்பு ஸ்கூலுக்கு. நாளைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே. என்ன டே அப்படின்னா எங்கள் சாய் ஹரிஸுக்கு பர்த்டே. என்னையா? நாளைக்கு video வரும், நாளைக்கு பாருங்கள். இந்த video வந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்லோடு பண்ணிடுவேன், பார்ப்போம். எல்லாமே அப்படி அப்படியே கிடக்கு. இவனோட பொருள், இந்த ட்ரெஸ்லாம் வந்து துவைச்ச ட்ரெஸ்ஸை இப்படி போட்டு வச்சுருக்காங்க. அதை மடித்த ட்ரெஸ்ஸை எடுத்து உள்ளே வைக்கலை. எல்லாமே அவனோட டாய்ஸாக தான் கிடக்கும். இப்போ வந்து இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு வருவோம். என்னங்க அத்தை? ஃபைனலாக உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடையும் கூட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து பால்வாடிக்கு போய் நம்ம தம்பியை போய் கூப்பிட்டு வரலாம். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், பால்வாடிக்காரவங்களுக்கு, அந்த அக்காவுக்கு. அவங்க வந்து அழுகாமதே இருக்கியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ மணி பன்னெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு மணி ஆக போகுது. மணி எத்தனை? ஒரு மணி ஆக போகுது. சரி போய் கூப்பிட்டு வருவோம். அழுகாமதே இருக்கேன்னு சொல்லியிருக்கான் சொல்லியிருக்காங்க. வா போகலாம். என்ன சரியான்னு தெரியல, என்னை பார்த்து என்ன சரி என்ன செய்ய போறியான்னு தெரியல. கேட்டை பூட்டிட்டு வா. பவுடராக இல்லை, நல்லாதே இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரந்தே பக்கத்துலதே இருக்குது, அடுத்த தெரு. இந்த பிள்ளை நேற்று அவங்க தம்பியை விடுறதுக்கு வந்துச்சு பார்க்குறதுக்கு. அவங்க தம்பி அங்கே உள்ளே அழுகிறியான்னு சொன்னோடனே இதுவும் அழுகுது. ஆமாம், இந்தோ இங்கனதே இருக்குது பால்வாடி, இதுக்குள்ளக்க இருக்குது. பால்வாடி போயிட்டு வராரு.
பாரு, அக்காவை பார்த்துரு. சரி நட, கொண்டா கட் பண்ணி. சரி சரி, நல்லா இருந்துச்சா பால்வாடியில்? இதெல்லாம் பால்வாடியில் அவனா சொல்லிக்கிறியா? அப்படி அம்மா கிட்ட திரும்பி நின்று சொல்லு, பால்வாடியில் என்ன சொல்லி கொடுத்தாங்க சொல்லு.
பருக்காரங்கள் வேர்க்காரங்கள் அப்படி
ஆ ஆ அப்படி சொல்லி கொடுத்தாங்களா? வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க? வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க?
காட்டுக்காரங்கள்.
காட்டு காலங்களா? ஆ சொல்லு.
வீடுக்காரங்கள்,
ஆ மழைக்காலங்கள் சொல்லலையா?
மலைக்காரங்கள்.
ஆ வேற என்ன? இன்னைக்கு ஜம்ப் பண்ணியா?
ஆமா,
எப்படி ஜம்ப் பண்ண? எப்படி ஜம்ப் பண்ண? ஜம்ப் பண்ணி காட்டு, ஜம்ப் பண்ணி காட்டு.
ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ணல.
பண்ணலையா?
ஆமா,
சரி, அந்த மிஸ் என்ன செஞ்சாங்க உன்னை? இங்கே வந்து சொல்லு, இங்கே வா. மிஸ், நான் அம்மா உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்ல, அப்போ மிஸ் என்ன செஞ்சாங்க?
சரி, அடிச்சாங்க.
நீ என்ன செஞ்ச? எதுக்கு அடிச்சாங்க? ஏன் அப்படி சொல்லக்கூடாது? video எடுத்துட்டு இருக்கேன், உன்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இங்கிட்டு வா, அப்படி பேசக்கூடாது, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அங்கதான் பெருச்சாளி இருக்குடா. தவக்கலை பெ ஒரு கொஞ்சம் கூட பயம் இருக்கான்னு பாரேன். இங்க வான்னே. அங்க பெருச்சாளி, காக்ரோச்சு, தவக்காலை எல்லாமே இருக்காங்க. ஆ நல்லா அடிக்கட்டும். இங்க வா சாமி, ஒரு நிமிஷம்.
எனக்கு தண்ணி வேணும்.
த இங்க பாரு, தண்ணியா தம்பி, தண்ணி கொடுங்க. என்ன சாப்பிட்ட அங்க?
அம்மா, நீ நீ என்னை விட்டுட்டு போயிட்ட. சாமி காப்பாத்தி என்னை விட்டுட்டு போயிட்டு நைட்டு வந்து கண்ணை குத்திடு குத்தி.
யார் கண்ண? அமைதியா இரு. யார் கண்ணை குத்தணும்? எதுக்கு எதுக்கு அம்மா கண்ணை குத்த சொல்ற? ஆ நான் பாவம் தானே. நாளைக்கு உனக்கு பிறந்த நாளாக்கும். என்னை பாரு, நாளைக்கு உனக்கு பிறந்த நாளா? சாயரிஸ் வந்து நான் வந்து பால்வாடியில் இவனை விட்டுட்டு வந்துட்டேனா, அதனால் இவர் வந்து என் மேலே கோவமாக இருக்கார். என்னை எதுக்கு நீ என்னை விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லி சாமி கிட்டலாம் வேண்டிக்கிறேன். கண்ணை குத்துறோம், கண்ணை அம்மா கண்ணை வந்து குத்திரு சாமி, நைட்டு என்னைய விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன் இவன். ஸ்கூலுக்கு எல்லாருமே நீங்கள் கேளுங்க, ஸ்கூலுக்கு வந்து எல்லாரோட அம்மா அப்பாவும் வந்து ஸ்கூலில் வந்து உட்காருவாங்களா? சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ப யாரும் வந்து உட்கார மாட்டாங்க. சைகிரிஸ் என்ன என்ன ஆவுனா என்ன செஞ்சாலும் ஆவுனா சாமி கும்பிட்றத கையை கையை கும்பிட்டுக்கிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறியானா, சாமி காப்பாத்து, இந்த மாதிரி அம்மா என்னை திட்டுது, நைட்டு வந்து கண்ணை குத்து அப்படின்னு சொல்லி சொல்றியா. இப்போ என்னன்னா அம்மா என்னைய விட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுதியா. நீ எதுக்கு என்னை விட்டுட்டு போன? அதவே தான் கேட்டு நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்கியா. என்னைய விட்டுட்டு விட்டுட்டு நீ போயிட்ட, என்னைய விட்டுட்டு விட்டுட்டு போயிட்ட. நான் மிஸ்ஸுக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன் உன்னைய, என்னை எதுக்கு விட்டுட்டு போன அப்படின்னு கேட்குறியா. செல்லக்குட்டி. சரி விட்டுட்டு போக மாட்டேன், உன்னைய விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன்னைய விட்டுட்டு சட்டி போடலை ஒன்றும் போடலை, சட்டி போடலை ஒன்றும் போடலை.
அப்புறமா வந்து நான் சாப்பிட வந்துட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் நான் எந்த வீடியோவுமே எடுக்கவே கிடையாது. அப்படியே நானும் தம்பியும் தூங்கிட்டோம். ஸ்டார்டிங்கில் வந்து டே இன் my லைஃப்னு சொல்லி நான் இன்ட்ரோ எடுத்திருப்பேன். ஆக்சுவலாக இது வந்து டே இன் my லைஃபே கிடையாது. தம்பியை போய் பால்வாடியில் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தே இதில் சொல்லலாம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தம்பியோட பர்த்டே vlog வரும், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.